நமக்குள்ள இருக்கக்கூடிய தாழ்மை என்பது அது உலகத்துக்குரிய தாழ்மையா அல்லது கிறிஸ்துவுக்குரிய தாழ்மையா? இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்மளை விட, ஆவிக்குரிய பிள்ளைகளை விட உலக மனிதர்கள் ரொம்ப தாழ்மையா இருப்பாங்க. ஆனால் உலகத்துக்குரிய தாழ்மைக்கும் கிறிஸ்துவுக்குரிய தாழ்மைக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, என்ன வித்தியாசம் அப்படின்னா, இப்போ ஒரு மனுஷனுக்குள்ள பெருமை இருக்கு அப்படின்னா ரொம்ப கோவப்படுவாங்க, யார் சொன்னாலுமே கேட்க மாட்டாங்க, யார் சொன்னாலுமே கீழ்ப்படிய மாட்டாங்க. தான் எடுத்ததை சாதிக்கணும், தான் நினைச்சதை சாதிக்கணும். இதெல்லாம் நான் வந்து இதை சொல்லல, பைபிள்ல இருக்கு, நான் உங்களுக்கு ஆதாரம் காமிச்சேன். ஆனால் இப்படி நிறைய காரியம் சொல்லிக்கொண்டே போகலாம். ஆனா மிக முக்கியமாக மிக முக்கியமாக கோவப்படாம இருக்கலாம், சத்தமா பேசாம இருக்கலாம், சண்டை போடாம இருக்கலாம், இப்படி நிறைய காரியம் இருக்கலாம். ஆனால் அவங்களுடைய தாழ்மையினுடைய உச்ச கட்டத்தை நம்ம பார்க்கணும்னு விரும்பினா ஒரு சின்ன ஒரு அவமானம் வந்துட்டா போதும், அவங்களுடைய ஸ்தானம் பாதிக்கப்படக்கூடிய அளவுக்கு, அவங்களுடைய மதிப்பு, மரியாதை, கௌரவம் பாதிக்கப்படக்கூடிய அளவுக்கு ஒரு சின்ன காரியம் நடந்தா போதும், அவங்களுக்குள்ள இருந்த தாழ்மையில என்ன செய்யும், பெருமையா வெளியில வரும்.